என்னம்மா தேவி அக்கா ஒரேதா, ஏக்கா உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பேரை சொல்லுங்கள், உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பேரை சொல்லுங்கன்ட்டு கேட்டு கிடக்காங்க. தேவி ப்ரொஃபைல் போட்டாக்கா, தேவின்ட்டு பேர் இருக்காக்கா. என்னவா அப்படி கேட்டு கிடக்கியே? பேர்களை பொறுத்தும் சொல்லிக்கிட்டு கிடக்கண்ட வீடியோ கூட பூரா தனியாக ஒரு வீடியோவாக வேணுமாக்கும். என்ன விஷயம்னு சொல்லிடுறேன், என்ன விஷயம்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போயிடணும் கேட்டுட்டு. அதாவது என் புருஷன் பேர் சீமையா. ஏத்தா சீமையா பொண்டாட்டி பெரிய சீமையா விட்டு பிள்ளை, அதை தான் கேட்குற அப்படின்னு யாரும் எங்களை சொல்ல முடியாது. நெசமாகவே நாங்கள் சீமையா விட்டு பிள்ளையாயிட்டோம். அப்புறம் என் மயன் தான் மொத பையன், தலைப்பையன். அவனுக்கு இப்போ வயசு 13 ஆகுது. அவன் பேர் இஷாந்த் Sharma. அதுக்கப்புறம் 3 வருஷத்துக்கு அப்புறம் என் மக, அவள் பேர் பூஜா. அதுக்கப்புறம் 3 வருஷத்துக்கு அப்புறம் என் நண்டு, என் நண்டு பேர் மானசா. என் பேர் பான்மதி. எங்கள் அம்மா பேர் அங்கு. என் தங்கச்சி பேர் குணா. என் தங்கச்சி புருஷன் பேர், என் கொழுந்தன் பேர் இளவரசன். எங்கள் ஐயா பேர் ராமச்சந்திரன். எங்கள் ஆத்தா பேர் நாகமுத்து. எங்கள் அப்பா பெத்தவர் பேர் முத்துடையார். எங்கள் அப்பத்தா பேர் மீனா. எல்லாத்தையும் சொல்லிட்டேனா? என் மாமியார் பேர் கண்ணம்மா. என் மாமனார் பேர் இருளாண்டி. ஒன்று கேட்டால் 10 சொல்லுவான். சொல்லிவிட்டா போதுமா? கேட்டுட்டீங்களா? என்ன காரணம், எதுக்காக கேட்டேன்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தேவியக்கோய் கேட்டுக்கிட்டே கிடக்காங்களே. உங்கள் குடும்பத்தில் இருக்க பேரை சொல்லுங்கள், பேரை சொல்லுங்கன்னு ஒன்று கேட்டால் பரவாயில்ல, எத்தனை கமாண்டு எல்லா வழியாவுக்கும் சொல்லியாச்சா? இதில் என்ன இருக்குது? ஒளிச்சு மறைச்சு பேச. லைக் பண்ணுங்க. தேவியக்கா எதுக்கு கேட்டேன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சமைச்சிக்கிட்டு இருக்கேன், அப்புறமா பேசுகிறேன்.